Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஜவ்வரிசியை வச்சு ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நம்ம ஜவ்வரிசியை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாயாசம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி இதுக்கு யூஸ் பண்ண வேணாம், அது ரொம்ப நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் மாவு ஜவ்வரிசி ஒரு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் நார்மலாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த முங்குற அளவு ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு ஊற வைக்கணும். நம்ம ஊற வைக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஜவ்வரிசியோட அளவை பொறுத்து. ஈவினிங்காக நீங்கள் இந்த ஸ்வீட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மதியானமாக நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் கழித்து நல்லா வந்து ஜவ்வரிசி எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா ஊறி இருக்கான்ட்டு. இன்னும் ஈரப்பசையாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மணி நேரம் ஊறுற மாதிரி இருக்கும். ஒரு ஜவ்வரிசி எடுத்து நல்லா வந்து நம் அசக்கி பாருங்கள். அசக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் நல்லாவே ஊற வச்சுருங்க. நாலு மணி நேரம் மொத்தமாக ஊறினதுக்கு அப்புறமேல் நம்ம எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் நல்லா வந்து அந்த ஜவ்வரிசி ஃபுல்லாகவே நல்லா ஊறி இருக்கும். நல்லா பிணைஞ்சி விட்டாலும் நமக்கு நல்லா வந்து வந்திருக்கும். இதை அமுக்கி பார்த்தாலும் நம்ம சோறு நம்ம பிணையிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி லெவலுக்கு வந்திருக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம உருண்டை மாதிரி நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்படியே நம்ம பண்ண முடியாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போதே உங்களுக்கு வந்து அந்த உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பிணையும் போதே இந்த மாதிரி நல்லா பிணைய பிணைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் நல்லா வந்துடும் உங்களுக்கு. இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க, ஆல்ரெடி ஊறியே தண்ணி இருக்கும். இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேல் சின்ன சின்ன உருண்டை நம்ம குலோப் ஜாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சைஸ்க்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம பாலில் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம பெருசாக பிடிச்சிங்கன்னா ரொம்ப வந்து உள்ள வரைக்கும் நமக்கு ஸ்வீட்னஸ் நமக்கு போகாது. அதனால் ஓரளவுக்கு சின்னதாகவே பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஒரு லிட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து இன்னும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நீங்கள் கம்மியான ஜவ்வரிசி மாவு ஒரு நூற்றம்பது கிராம் அந்த மாதிரி நூறு கிராம் யூஸ் பண்ணுற மாதிரினா உங்களுக்கு அரை லிட்டர் பாலே போதும். இதில் வந்து கால் கிலோ அளவு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஒரு லிட்டர் பால் கண்டிப்பாக ஊற்றி ஆகணும். அதனால் வந்து ஒரு லிட்டர் பால் நல்லா சூடு பண்ணி நல்லா வந்து ஆடையெல்லாம் வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுக்க வேணாம், ஆடையெல்லாம் எடுக்க வேணாம். அப்படியே வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அது.
பால் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா வற்றி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து திக்னஸ் நல்லாயிருக்கும் இந்த பால் சாப்பிடும்போது. இல்லைன்னா வெறும் பால் நார்மலாக சுட வச்ச பால் இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி திக்னஸாக வர வரைக்கும் நல்லா வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உருண்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. இந்த உருண்டையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சீக்கிரமாகவே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து வெந்துடும். வெந்த பிறகு பார்த்திங்கன்னா இது எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிரும். மேலே வந்தோடனே எடுத்து ஏதாவது ஒரு உருண்டையை வந்து டச் பண்ணி பாருங்கள். டச் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவு சாஃப்ட்னஸாக வெந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி லெவலுக்கு வந்ததுக்கப்புறமேலு அதுக்கப்புறமேல் சர்க்கரையை ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிடாதீங்க. நல்லா ஜவ்வரிசி அந்த உருண்டை வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறமேலு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே வந்து அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிரும். இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக ஜவ்வரிசியை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமேல் பாலில் சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து ஊற வச்சுருக்கோம். உருண்டை மாதிரி ரெடி பண்ணி ஜவ்வரிசியம். இதில் வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் சேர்க்கணுன்னா நமக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் நம்ம ஃப்ளேவருக்கு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வீட்லேயே அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, கடையில் வந்து பத்து ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கினாலும் சரி, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பாதாம் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் அரைச்சி வச்சிருந்தாலும் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை சேர்க்கறதுனால நல்லா ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும், அதே சமயம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாதாம் பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த சூட்லேயே நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஜவ்வரிசி உள்ள வரைக்கும் நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா போயிருக்கும். இப்போ இந்த மாதிரி லெவல் வந்ததோடனே நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்போவுமே ஒரே மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி வச்சு ஸ்வீட் ரெசிபி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.